குள்ளக்காபாளையத்தில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்டத்தை புறக்கணித்து துணைத் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி அருகே உள்ள குள்ளக்காபாளையம் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த கார்த்திகேயனி நாகராஜ் பதவி வகித்து வருகிறார். இந்த ஊராட்சியில் திமுக ஆதரவு பெற்ற ஒன்பது பேர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்து வருகின்றனர். இன்று ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேயனி தலைமையில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் துணைத் தலைவர் சண்முக சுந்தரம் மற்றும் உறுப்பினர்கள் மக்கள் நல திட்டங்கள் முறையாக நடைமுறைப்படுத்துவதில்லை, மாதாந்திர கூட்டம் நடைபெறுவதில்லை, வரவு செலவு கணக்கு முறையாக சமர்ப்பிப்பது இல்லை என கேள்வி எழுப்பினர். அப்போது வாக்குவாதம் ஏற்பட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து கூட்டத்தை புறக்கணித்து துணைத் தலைவர் உள்ளிட்ட பெரும்பாலான உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதுகுறித்து துணைத் தலைவர் சண்முக சுந்தரம் கூறுகையில், கடந்த மூன்று மாதங்களாக ஊராட்சி மன்ற மாதாந்திர கூட்டம் நடைபெறவில்லை. ஆனால் கூட்டம் நடைபெற்றதாக தலைவர் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டுள்ளார். அரசு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து நடைமுறைப்படுத்த கோரிக்கை வைத்தால் முறையாக பதிலளிப்பதில்லை. அரசு நிதி ஒதுக்கினாலும் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவை சேர்ந்தவர் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வரும் நிலையில் திமுக ஊராட்சி மன்ற உறுப்பினர்களே முறைகேடு நடப்பதாக கூறி வெளிநடப்பு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சண்முக சுந்தரம் பேசுகிறேங்க. குள்ளக்கவாளையம் ஊராட்சியில் தொடர்ச்சியாக மூணு மாதமாக ச சரிவர கூட்டம், ஊராட்சி மன்ற கூட்டம், மாராந்திர கூட்டம் வந்து நடக்கலைங்க. இதை நடக்காமல் நடந்ததாக சொல்லி காட்டுறாங்க. நாங்களே அந்த கூட்டத்துக்கு போனோம், வருகை பதிவேடுக்கு பதிவிடுறோம். ஆனால் கூட்டம் நடக்கலைங்க. தலைவர் வராலும் கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டது. அந்த தகவலும் கூட இல்லை. இன்றைக்கி கூட்டம்னு சொல்லி சொன்னாங்க. வ அஜெண்டா அனுப்புனாங்க. வந்தவங்க கூட்டத்துக்கு வந்து முறையாக வந்து எங்கள் பகுதி மக்களுடைய பிரச்சனைகளும் ஊருக்குள்ள நடக்கிற நலத்திட்டங்களை பற்றி கேட்க எல்லா வார்டு மெம்பர் அவங்களோட கோரிக்கையில் கேட்டவங்க சரியான முதல்ல பதில் சொல்லாதனால நாங்கள் இந்த கூட்டத்துலேருந்து வெளிநடப்பு செய்கிறோங்க. அரசு நல்ல நிதியெல்லாம் நிறையா கொடுக்குதுங்க. ஆனால் வந்து இங்கே தவறான வழியில் வந்து சில திட்டங்கள்லாம் நடக்குதுங்க. சரியாக இதாக மாட்டேங்குதுங்க. அதை கண்டு நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோங்க. கேட்டவங்க சரியான முறையில் மதித்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. முடிவெடுத்துங்களை தெரிஞ்சு பொதுமக்களுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியுங்களா? சில பிரச்சனைகள்லாம் வந்து பொதுமக்கள் எங்களை சூழ்ந்துக்கிறாங்க. எங்களால் பதில் சொல்ல முடியாதனால இந்த கூட்டத்திலேருந்து வெளிநடப்பு செய்கிறோங்க.